தை அமாவாசை இன்னைக்கு. முக்கியமான 3 அமாவாசையில் ஒன்று தை அமாவாசை, புரட்டாசியில் வர மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை. இன்றைக்கி வந்து நம்ம முன்னோர்களை நினச்சி கும்பிடும்போது அவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு முன்னாடி இருந்தவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு செய்யாமல் விட்டுருந்தாங்கன்னா அது வந்து பித்ரு தோஷமாக மாறும். மாதம் மாதம் வர அமாவாசையில் செய்ய முடியலைன்னா கூட இந்த மாதிரி முக்கியமான அமாவாசையில் நம்ம வழிபடும்போது நம்மளுக்கு இருக்கிற பித்ரு தோஷம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். வேலை நிறையா இருக்குது, சாமியை சீக்கிரமாக கும்பிட்டாக்கா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நான் சீக்கிரமாக எந்திரிச்சு அடுப்படியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு சமையலுக்கு தேவையான அரிசி, பருப்பு, வடைக்கு பால் பணியாரம் செய்யலான்னு சொல்லிட்டு பால் பணியாரத்துக்கு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு ஊற வச்சதுனால. அப்புறம் இன்னைக்கு காலையில் டிஃபன் இல்லைல்ல, அதனால் டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு வேகமாக சமைச்சாச்சு. மாட்டு பொங்கலுக்கு சாமி கும்பிட்ற அன்னைக்கே பால் பணியாரம் செய்ய சொல்லிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு வந்து நான்வெஜ்ஜாக நிறைய செஞ்சுட்டு இருந்தேன்னா இந்த அரிசி பருப்பை ஊற வைக்க மறந்துட்டேன். அது வந்து கொஞ்சம் நல்லா ஊறி அரைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். பால் பணியாரத்துக்கு வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும். ஒரு அரிசி பருப்பு ஒரு இது கூட அதில் இருக்கக்கூடாது. இல்லைன்னா நம்ம பால் பணியாரத்தை எண்ணெயில் போடும்போது வெடிச்சிரும். அது மட்டும் நல்லா கரெக்டாக அரைக்கணும். அதுக்கு வந்து இப்போ ரிஸ்க் எடுக்கக்கூடாது, நான் வந்து நாளைக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு ஆழாக்கு பச்சரிசி, அந்த ஒரு ஆழாக்கு கரெக்டாக அதே அளவு உளுந்து சமமாக போட்டு ஊற வச்சிடணும். பால் பணியாரம் சூப்பராக வந்தது. அதே மாதிரி வடையும் நல்லா மொறுமொறுன்னு இருந்தது, உள்ளே வந்து சாஃப்டாக இருந்துச்சு. வடை சுட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ரக்ஷன் ஞாபகம் தான் வந்துச்சு. ஒரு அமாவாசைக்கு இந்த மாதிரி தான் வடை சுட்டுட்டு இருக்கும்போது சின்ன பிள்ளையா இருப்பான். அப்போ வந்து அப்பத்தி வடை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். இருப்பா சாமி கும்பிட போகிறோம், முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். வந்து கேட்டுட்டே இருந்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி சின்ன பிள்ளை தானே சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு சரி வாடா இந்தாப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்க போகும்போது கோவம் வந்துருச்சு. போங்க அப்பத்தி வடையும் வேணாம் கொடையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம போனான். அது வந்து இன்றைக்கி நினச்சாலும் சிரிப்பாக வந்தது. அவன்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், ரக்ஷன் இந்த மாதிரி சொல்லிட்டு போனடா, குட்டியாக இருப்ப அப்படியே கோச்சிக்கிட்டு போன நீ அப்படின்னு சொன்னோடனே அவனும் ஒரே சிரிச்சுக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி காலையிலே இட்லி அரிசியும் ஊற வச்சாச்சா, அதனால் வந்து வடை மாவெல்லாம் அரைச்சதுக்கப்புறமா இட்லிக்கும் மாவு அரைச்சி கரைச்சி வச்சிட்டேன். காலையிலே அந்த வேலையும் முடிஞ்சிருச்சு. கிருத்துமா பயங்கரமாக பேசுவாள், நல்லா வாயாடுவாங்க அந்த அம்மாவும். டெல்லியிலேருந்து தான்யா பேசுவாள். பொண்ணு ஃபோன் பண்ணும்போது அவளும் பேசுவாள். ஃபோனை எடுத்த உடனே ஆச்சி என்ன பண்ணுறீங்க, ஆச்சி என்ன சாப்பிட்டீங்க, தொட்டுக்கிறதுக்கு என்ன, டீ குடிச்சிங்களா, தாத்தா வேலைக்கு போயிட்டாங்களா, அப்படியே வந்து சரளமாக கேட்பா. 3 வயசு தான் ஆகுது அவளுக்கு. அவ்வளோ அழகாக பேசுவாள் அவளும்.
சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம பக்கத்தில் இருந்து இதை கேளு இதை பேசுப்பான்னு சொல்லிக் கொடுப்போம்ல, அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கவே வேண்டாம் அவளுக்கு. அவளே அடுத்தடுத்து என்னென்ன பேசணும் அப்படியே அழகாக கேட்பா. ஆச்சரியமாக இருக்கும் அவள் பேசுகிறது.
உங்கள் வீட்டு தை அமாவாசைக்கெல்லாம் என்னென்ன ஸ்பெஷல்? நம்ம வீட்டில் வந்து சுட சுட சாதம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், பொங்கலுக்கு வாங்கின காய்கறி எல்லாம் கொஞ்சம் இருந்தது, எல்லாமே சேர்த்து சாம்பார் வச்சாச்சு.
வாழைக்காய் வறுவல், அகத்திக்கீரை பொரியல், வடை, பாயாசம், அப்பளம், ஸ்பெஷலான பால் பணியாரம் எல்லாமே வச்சு முன்னோர்களை நல்லா சாமி கும்பிட்டாச்சு. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.